சைபர் தாக்குதல் காரணமாக லட்சக்கணக்கான ஐநெட் வாடிக்கையாளர்களினுடைய தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. 2,09,000 வாடிக்கையாளர்களினுடைய தகவல்கள் திருடப்பட்டதை ஐநெட் உறுதிப்படுத்தியிருக்கு. 16ஆம் தேதி தெரியாத மூன்றாம் தரப்பு நிறுவனத்தினுடைய ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமை அணுகி வாடிக்கையாளர்களினுடைய செயலில் உள்ள மற்றும் செயலற்ற மின்னஞ்சல் முகவரிகள், அதே நேரத்தில் லேண்ட்லைன் தொலைபேசி எண்களை அம்பலப்படுத்தியிருக்கு. மேலும் 10,000 வாடிக்கையாளர் பயனர் பெயர்கள், 1700 தெரு முகவரிகள் மற்றும் தொலைபேசி எண்கள், அதே நேரத்தில் 1700 மாடர்ன் செட்டப் கடவுச்சொற்களையுமே அவர்கள் அணுகியதாக நிறுவனம் கூறியிருக்கு. இருப்பினும் கிரெடிட் கார்டு, வங்கி மற்றும் நிதி தகவல்கள், ஓட்டுநர் உரிம விவரங்கள், அதே நேரத்தில் அடையாள அட்டை எண்கள் போன்ற தரவுகளை ஹேக்கர்கள் அணுகவில்லை என்பதையுமே ஐநெட் உறுதிப்படுத்தியிருக்கு. ஒரு ஊழியரிடமிருந்து திருடப்பட்ட உள்நுழைவு விவரங்கள் மூலம் ஹேக்கர்கள் தரவை அணுகியதாக நிறுவனம் சுட்டிக்காட்டியிருக்கு. இதற்கிடையில இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட ஐநெட் வாடிக்கையாளர்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக டிபிஜி டெலிகாம் தலைமை நிர்வாக அதிகாரி கூறியிருக்கின்றார்.